ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aara company. நான் தான் உங்கள் ஃப்ரெண்ட் முத்துராஜா ராஜேந்திரன். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முழுக்க முழுக்க டெரஸில் வந்து the water வந்து கீழே இறங்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மேலே வந்து செராமிக் டைல் போட்டிருக்காங்க. அந்த டைல்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு டோட்டலாகவே நம்ம வந்து ரூஃப் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ண போகிறோம். இதை நம்ம வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னா இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பிரேக்கிங் ஒர்க் இருக்கிறதுனால பவர் டூல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறதுனால லேபர்ஸ்க்கு எதுவுமே அடிபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பூஜை போட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ இருக்கிற இந்த சர்ஃபேஸில் நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். இந்த டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே இன்டீரியர் நம்ம போடக்கூடிய டைல்ஸ் இது. இதை வந்து டெரஸில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து போடக்கூடாது. Because ஏன் அப்படின்னா இதோட திக்னஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம லைட்டாக வந்து மிதிச்சாலும் சரி, இல்லைனா ஒரு வேறு ஏதாவது ஒரு லார்ஜான ஒரு திங்ஸ் நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணாலும் சரி, அந்த டைல்ஸ் வந்து ஈஸியாக வந்து பிரேக் ஆகிற மாதிரி ஒரு கெப்பாசிட்டியில் தான் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லை, அதோட ஜாயின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து லைஃப் லாங் லாஸ்டிங்காக இருக்கும் நம்மளால வந்து சொல்ல முடியாது. Because அந்த ஜாயின்ஸ் எல்லாமே ஒயிட் சிமெண்ட் வச்சு தான் நம்ம வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதில் வந்து கண்டிப்பாக போக போக நாள் ஆக ஆக அந்த கரைகள் எல்லாமே வெளியே வர ஆரம்பிச்சிடும். உள்ளே இருக்கிற ஒயிட் ஒயிட் சிமெண்ட் எல்லாமே வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்குனால நம்ம வந்து தண்ணி வந்து உள்ளே வந்து ஈஸியாக வந்து உள்ளே இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த டைல்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி ஆகணும். ஸோ அந்த டைல்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து பிரேக் பண்ணி ஃபுல்லாமே எடுத்துறோம். டோட்டல் டெரஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரூஃப் டைல் எல்லாத்தையும் நம்ம வந்து பிரேக் பண்ணி எடுத்துறோம். அந்த சர்ஃபேஸில் டைரக்ட் சர்ஃபேஸில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நானோ ஃபில்லிங் எல்லாமே பண்ணுறோம். இது எல்லாமே நானோ ஃபில்லிங் பண்ண சர்ஃபேஸ். இது நானோ ஃபில்லிங் பார்த்தீங்க அப்படின்னா டூ காம்பனன்ட்ஸில் வரும். அந்த ரெண்டையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். மிக்ஸ் பண்ணி ஆர்ஓ வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபுல் டெரஸ்மே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நானோ ஃபில்லிங் எல்லாமே பண்ண பண்ணிட்டோம். இந்த நானோ எந்த மாதிரி நமக்கு வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னா, சர்ஃபேஸில் இருக்கிற சின்ன சின்ன போர்ஸ் முதற்கொண்டு அதை வந்து விடாது. அந்த உள்ளே இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து குட்டி குட்டியாக உள்ளே போய் அது வந்து பெனிட்ரேட் ஆகும். இந்த நானோ மெட்டீரியல் உள்ளே பெனிட்ரேட் ஆச்சுன்னா நமக்கு வந்து எந்த வித வாட்டர் கூட கொஞ்சம் வந்து கீழே இறங்காது. ஸோ அதுக்கு நம்ம வந்து வாட்டர் டெஸ்ட் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ ஃபில்லிங் நானோ ஃபில்லிங் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மூணு கோட் நம்ம வந்து டபுள் காம்பனன்ட் waterproofing நம்ம வந்து பண்ணிட்டோம். ஃபுல் டெரஸ்மே நம்ம வந்து வாட்டரை வந்து நம்ம வந்து ஸ்டாக்னேட் பண்ணி விட்டுருக்கோம். ஸோ இந்த வாட்டர் பாண்ட் டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ் நம்ம வந்து லீவ் பண்ணியிருக்கோம். எங்கெங்கெல்லாம் வந்து தண்ணி வந்து கீழே வந்து இறங்கியிருக்கு அது எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி வந்து கீழே இறங்கலை அப்படின்னு நமக்கு வந்து ஒரு அஷூரன்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மேலே வந்து காங்கிரீட் வந்து போட போகிறோம். இந்த காங்கிரீட் வந்து நம்ம நார்மலாக போட போகிறது இல்லை, சிப்ஸ் காங்கிரீட் வச்சு போட போகிறோம். ஸோ சிப்ஸ் ஜல்லி நம்ம வந்து பயன்படுத்துறதுனால காங்கிரீட் கலவைகளுக்கு உள்ளே இருக்கிற சின்ன சின்ன ஹோல்ஸ் கூட நமக்கு வந்து கிடைக்காது. அந்த ரொம்பவே வந்து சிமெண்ட்டும் சாண்டும் வந்து நல்லாவே பாண்டிங் கிடைக்கிற அளவுக்கு நம்ம வந்து அதிகமாக வந்து வாட்டர் ப்ரூஃபிங் மெட்டீரியல் அந்த இந்த சிப்ஸ் ஜல்லி இது எல்லாமே நமக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கலந்து டோட்டல் டெரஸ் முழுக்க நம்ம வந்து ஒரு சிப்ஸ் காங்கிரீட் நம்ம வந்து பண்ணிட்டோம். இதையும் நம்ம வந்து நல்லாவே வந்து க்யூரிங் பண்ணிடுறோம். நிறைய வந்து தண்ணி எல்லாமே நம்ம வந்து அதில் ஃபில் பண்ணி வைக்கிறதுனால இன்னும் லைஃப் நமக்கு வந்து நல்லாவே அதுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பில்டிங் அவுட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கிராக்ஸ் இருக்குது. அந்த கிராக்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி நம்ம வந்து பேக் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லை, சன்ஷேடு வழியாகவும் நிறைய வந்து தண்ணி வந்து உள்ளே போயிட்டு இருந்ததுனால மேலே இருக்கிற சன்ஷேடை எல்லாத்தையும் நம்ம வந்து மேலே திக்னஸாக இருக்கிற அந்த பிளாஸ்டர் எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். பண்ணிட்டு அதுலேயும் நம்ம வந்து வாட்டர் ப்ரூஃபிங் கோட்டிங் எல்லாமே பண்ணிட்டோம்.
இப்போ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த டைல்ஸ் தான் நம்ம வந்து டோட்டல் டெரஸ் எல்லாமே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் பெட் எல்லாமே போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து டைல்ஸை வந்து ஃபுல்லாமே லே பண்ணுறோம். இந்த டைல்ஸை வந்து நம்ம வந்து த்ரீ எம்எம் ஸ்பேசர் வச்சு நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம். Because இந்த ஸ்பேஸ் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து ஜாயின்ட் ஃபில்லிங் எல்லாமே ஒர்க் பண்ணுறதுனால அந்த ஜாயின்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக ஈவனாக நமக்கு ஃபில் ஆகும். கொஞ்சம் கூட வாட்டரும் உள்ளே போகாது. கூலிங் டைல் நம்ம வந்து எந்த மாதிரியான நமக்கு சப்போர்ட்டிவ் கொடுக்குது அப்படின்னா வாட்டர் ப்ரூஃபும் ஆகிடும், வெதர் சப்போர்ட்டும் நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு வெயிலுக்கு வந்து அதிகமாக வந்து வெயில் வந்து கீழே இறங்காமலே இருக்கும், மழைக்கு வந்து கொஞ்சம் கூட வாட்டர் வந்து கீழே இறங்காமையும் இது வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சொல்யூஷன் நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம நெருக்கமாக வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பேசர் இல்லாமல் நிறைய இடத்துல ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி ஒர்க் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நாளடைவில் ஒயிட் சிமெண்டோ இல்லைன்னா அப்படின்னா நம்ம போடுற இந்த கிரவுட்டோ வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு த்ரீ எம்எம் ஸ்பேஸ் வச்சு அதுக்கு மேலே நம்ம வந்து கிரவுட்டை நம்ம வந்து ஃபில் பண்ணுறோம். நார்மல் ஒயிட் சிமெண்ட்டை பண்ணல, கிரவுட்டோட வாட்டர் ப்ரூஃபிங் மிக்சர் எல்லாமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கிரவுட் அட்மிக்ஸோட தான் நம்ம வந்து இதை வந்து ஃபில் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபைனலான ஒரு அவுட்புட் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இது பார்க்குறதுக்கும் அட்ராக்ஷனாகவும் இருக்கும், அது போக வாட்டர் ப்ரூஃபும் நமக்கு வந்து ஆகிடும். ஸோ டோட்டல் பில்டிங்குமே நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து வாட்டர் கீழே இறங்காத அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பக்காவான சொல்யூஷன் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா மறக்காம aara company நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். எப்போனாலும் உங்களுக்கு பண்ணித்தர நாங்கள் தயாராக இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ தேவையோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.